ரொம்ப சின்னதாக இருக்கு.
அது ஓரத்தில் புடி.
ஓட்டலாம் இருக்கு. அங்கே ஏற்றிருக்கேன். இல்லை, ஒரு ரெண்டும் ஒரே டைம்.
ஆ ஆ
ரொம்ப சின்னதாக
திரும்ப ஸ்ட்ரைட்டாக வையா. சரி விட்றா. ஆ, இப்போ சாமி கும்பிட்டுரு. பக்கத்தில் வை, பக்கத்தில்.
நீ போய் எலி பாரு, போய் அம்மாவை காமிக்க சொல்லு.
எலி இருக்கா?
மேல பாரு, இந்த சைடுல மேல எலி, குட்டி எலி மேல.
எலி இருக்கா? எங்க எங்க நான்
அங்க போய் மேல வவ்வால் அது. நான் எலி.
இந்த கவர்லாம் தூக்கி போடாதீங்க, வெளியே தூக்கி போட்டுருங்க.
நான் அங்க தனியா.
ம், இரு இரு, நீ ஏற்று. கவர் கிளி எங்க?
கவர்லயே இருக்கு.
சிவா திருச்சிற்றம்பலம்.
ராஜு, ராஜு, இதை சரி பண்ணி கொடு.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது வழி கொடுதனதடி வழிபடும் அவரிட கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வடமுறை இறையே. சிவா திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவிகள் விடையேறி ஓர்தூவள் மதிசூடி, தோடுடைய செவிகள் விடையேறி ஓர்தூவள் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன், ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
நாடகத்தார் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடக சீர்மணி கொன்றே இடையரா அன்புனைக்கேன் ஊடகத்தே நின்றொருக தந்தொருள் எம்முடையானே. கற்றவர் விழுங்கும் கற்பக கணியினை கடையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் சென்ற எம் சிவனை திருவீழி மலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளங்குளிர எண்கள் குளிர்ந்தனவே. குழலொளி ஆளொளி போத்தொளி ஏத்தொளி எங்கும் கொழாம் பெருகி விழவொளி விண்ணுளவு சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையாருக்கு வழி வழி ஆளாய் மனம் செய்து குடிபிறந்து பழையடியார் எங்கும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு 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 கூறுதுமே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி பெரியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்பொலி வாழ்த்தி வணங்குவாம். சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம். இந்த மாதம் பிறந்தவர்கள், கார்த்திகை மாதம் பிறந்தவர்களுடைய பெயர் நட்சத்திரம். இதை வாசிச்ச பிறகு யாராவது இங்க இருந்தீங்கனாலும் உங்களோட பெயர் நட்சத்திரம் சொல்லலாம்.
வித்யா கேட்ட நட்சத்திரம்.
வித்யா கேட்டை நட்சத்திரம், வேல்முருகன் மிருக ரிஷபம், ரேவதி ரேவதி, ரமேஷ் பரணி, முத்துமாலை சுவாதி, தேவகிஷன் விசாகம், சண்முக சுந்தரி பூரம், சுகுமார் ஆயில்யம், தையல் நாயகி கிருத்திகை, முத்துலட்சுமி அவிட்டம், யோகேஸ்வரன் மூலம், மீனாட்சி பூரட்டாதி, தர்மவர்த்தினி மூலம், வெங்கடேஷ் சுவாதி, நீலா மகம், பிரியதர்ஷினி ரிஷபம், காமர்வேலு அவிட்டம். வேற யாராவது இருக்கீங்களா? அண்ணாமலை கார்த்திகை,
கௌதம் உத்தரம் ஜனனி
கௌதம் உத்தரம்,
ஜனனி
ஹரிதா புனர்பூசம், ஜனனி பூரட்டாதி. வேற யாருதா? ரவி சண்முகம் மூல நட்சத்திரம், குகன் கார்த்திகை நட்சத்திரம்,
ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நாழி சொல்லணும். தண்ணி இருக்குப்பா.
ம்.
குணசேகரன் அசுபதி நட்சத்திரம்.
நமச்சிவாய சொல்லிகிட்டே போயிடுவோம். ஆ, மாற்றி மாற்றி இரு. வருவீங்களா? மூணு ரவுண்டு
வேற யாராவது இருக்கீங்களா?
ஓ.
வருவீங்களா?
ஆ.
ம்,
இந்த இந்த மாதம் பிறந்தவர்களுடைய பெயர் நட்சத்திரம் சொன்னா அவர்களுக்காக இவங்க இப்ப
ஒரு ரவுண்டு வருவீங்களா?
நான் இந்த மாதம் வர மாட்டேன்.
ஒரு பாடல் பாடிட்டு நம்ம கிரிவலம் எல்லாரும் போக ஆரம்பிப்போம்.
சிற்றம்பலம். மண்ணின் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறையிலை. கண்ணின் நல்லதொரு கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே.
சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராசன் தன்னையே மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமரைக்கிறங்கி மிகவும் அகிலமிதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலிவு துணிவு வாழ்நாள் வெற்றியாகும் நல்லோ நுகழ்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளினியே பதினாறு பேரும் தந்தருளினே சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகுமுனாய் நீதாய் அளிக்கணாதோ மகிழ்வ வளர் திருக்கடவூரின் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி அபிராமி திருக்கடை பூர்வாள் அபிராமி அபிராமி உமையே. சிவா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம் அருணாச்சலேஸ்வரா அண்ணாமலையானுக்கு அரோகரா அண்ணாமலையானுக்கு அரோகரா அண்ணாமலையானுக்கு அரோகரா. இன்னைக்கு திருக்கார்த்திகை வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த முருகப்பெருமான்லாம் நம்மளை கிரிவலத்துக்கு வந்து வழி நடத்தி செல்லணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அபயாம்பிகை மயூரநாதரை வேண்டிக் கொண்டு அருமையான முறையில தொடர்ந்து மக்கள்லாம் நிறைய பேர் வரணும். நல்ல நிலைமைக்கு ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன வேண்டிக்கிறீங்களோ எல்லாம் தினைக்கும் வீட்டில் பேசுகிறோம். ஒரு நிமிஷம் கூட பேசாம நமசிவாய சொல்லிக்கிட்டே வந்தோம்னா ஒண்ணுமே வேணாம். ஓம் நமசிவாய ஓம் நமசிவாயன்னு ஒவ்வொருத்தவங்களும் மனம் உருகி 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 சொல்ல சொல்ல உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பலன் கிடைக்கும். நிறைய பேர் இந்த கிரிவலத்துக்கு வந்து நிறைய பலனை பெறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டிக் கொண்டு சிவா திருச்சிற்றம்பலம்.
நீங்க போகும்போது
ஓம் நம சிவாய, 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 ஓம்
போட்டுக்கலாம், அதுக்குள்ள வாங்கிடுவோம்.
புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவாய.
ஆன அஞ்செழுத்துளே ஆதியான மூவரும் ஆன அஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆன அஞ்செழுத்துளே அடங்கலாவலுற்றதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறிலை நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய கண்டமாய அநாதி முன்னநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு என்றனே. ஓம் நம சிவாய ஓம்
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம்
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, வாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம்
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொனம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம்
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அவ்வெனும் எழுத்தனால் அகண்டமும் எழு அவ்வெனும் எழுத்தினால் அகண்டமேழுமாகினாய், உவ்வெனும் எழுத்தினால் ஒரு தரித்து நின்றனை, மவ்வெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம், அவ்வும் உவ்வும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுந்த அக்ஷரம் ஈன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எடுத்துளே சொல்ல வெங்குதில்லையே. ஓம்
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும் நமச்சிவாய மஞ்சும் தஞ்சும் புராணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முளே இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்னை இல்லை என்னலாகுமோ? இல்லை அல்ல என்றும் அல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டேரே நீ பிறப்ப பிறப்பதிங்க இல்லையே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்தத்தி ராம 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 என்னும் நாம ஏனா ராம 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 என்னும் நாமமே நாமமே. ஓம் நம சிவாய ஓம்
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
விண்ணிலுள்ள தேவர்கள் அரியநாதமை பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்து மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மையே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உண்மையான மந்திரம்.
சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Thank you.
ஓம்
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம மாடிடுவார் சின்னஞ்சிறு பெண் போலே. திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ அபயாம்பிகை தாயார் உடனாய மயூரநாத பெருமான் திருவடி மலர்கள் போற்றி போற்றி.
மயிலாடுதுறையே நயர்காழியுள் ஞான சம்பந்தன் மயத்தே.
திருச்சிற்றம்பலம் பார்வதி பதையே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கிடகத்திரளே போற்றி, கையிலில் மலையாளே போற்றி போற்றி.
ரூபன் அஸ்த நட்சத்திரம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இன்றைய பௌர்ணமியினுடைய அன்னதானத்தினை ஏற்று போற்றி போற்றியுள்ளார்கள். அன்னாரது குடும்பம் அபயாம்பிகை தாயார் உடனாய மயூர்நாத பெருமானினுடைய திருவருளை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி. சிவாய.